கும்பகோணத்தில் நடுரோட்டில் நின்று திமுக கட்சி கொடியுடன் வந்த காரிலிருந்து இறங்கிய சிலர் வழியில் நின்ற இளைஞரை அடித்து காரில் ஏற சொல்லி மிரட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் இதற்கு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இரண்டாண்டு ஆட்சி நிறைவுற்றிருக்கிறது. திமுக அரசு ஆட்சியின் சிறப்பம்சங்கள் என்ன, திமுக செய்ய தவறிய விவரங்கள் என்னென்ன என்பவை தமிழக அரசியலில் ஹாட் டாபிக். ஒரு அரசின் அனைத்து அம்சங்களை காட்டிலும் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டியது சட்ட ஒழுங்கு விவகாரம். காரணம், சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனில் ஆட்சியின் இதர சிறப்பம்சங்கள் அடிபட்டு போகும். இரண்டு ஆண்டு திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. வன்முறை வெறியாட்டத்தின் தலைமையகம் தமிழ்நாடு என எதிர்க்கட்சியினர் கொந்தளிக்கின்றனர். அதே நேரத்தில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாகவே இருக்கிறது என ஓங்கி அடிக்கிறார்கள் ஆளும் திமுகவினர். இரண்டு ஆண்டு திமுக ஆட்சியில் சீரழியாத சட்ட ஒழுங்கு அல்லது ஆளும் தரப்பில் சொல்வது போல் சீராக இருக்கிறதா? தனிப்பட்ட காரணங்களுக்காக நடத்தப்படும் கொலை, கொள்ளை சம்பவங்கள் எப்போதும் போல தொடரத்தான் செய்கிறது. இது போன்ற செயல்களை முற்றிலுமாக தடுக்க முடியாது என்பது யதார்த்தம். ஆனால் ரவுடிகளுக்கு கேங்வார், பட்டப்பகலில் சாலையில் ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்ப்பது, காவல்துறை அதிகாரிகள் மீதே தாக்குதல் தொடுப்பது, அரசு அதிகாரிகளை கொலை செய்வது என தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை கேள்விக்குறியாக்கும் சம்பவங்கள் சமீபத்தில் அதிகரித்து இருப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.